Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய நபர்கள் உங்களுக்கு இந்த நியூஸை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த எந்த சைட்லேருந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்க மனசில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயத்த உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட விஷயம் என்ன, உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி ரீடிங்கில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 11/11 எனர்ஜிலாம் 3 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ரீடிங் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் வேணும் அப்படின்னா ஆஃபர் அப்படின்னு DM பண்ணுங்கள். ஸோ இந்த ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய, அவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயத்த உங்கள் மனசுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயம் என்ன, என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க உண்மை உள்ளம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே ஓகே ஸோ இந்த நபர்கள் பார்க்கும்போது ஒரு சில குழப்பத்தில் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது உங்களை பற்றின குழப்பத்தில் இருக்காங்களாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் இந்த இடத்துல நீங்கள் என்ன எக்ஸாக்ட்லி நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இந்த நபர்களால் புரிந்து கொள்ள முடியலை அப்படின்றாங்க. ஓகே, ஏன்னா இந்த நபர்கள் உங்கள் கூட ஒரு நியூ பிகினிங் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, ஏன்னா இப்போ ஒரு சில சந்தர்ப்பத்தில் இந்த நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் அவங்க லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்கும்போது எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற விஷயம் வந்து எவ்வளோ கைட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது வந்து இவங்களுக்கு நல்லா இப்போ தெரிஞ்சிருக்கு. பட் வந்து இவங்களால ஆக்ஷன் கொடுக்க முடியலை அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் இங்கே ஒரு சில மாதிரி குழப்பங்கள்ல இருக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சிலரோட நபர்கள் உங்களை விட்டு கொஞ்சம் தூர பயணம் போகிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அந்த தூர பயணம் எப்படின்னா இந்த நபர்களை அந்த இடத்துலேயே ஸ்ட்ராங்காக ஸ்திரமாக வச்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போது இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் தரக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஓகே, ஸோ அதனால தான் இந்த இடத்துல உங்களை பற்றின யோசனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த தருணம் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் எந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது அவங்களோட வாழ்க்கையில் வந்து ரொம்பவுமே உன்னதமான ஒரு தருணம், முக்கியமான ஒரு தருணமாக இருக்கக்கூடியதாக இருக்குமா. ஸோ அந்த முக்கியமான தருணத்தை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது எப்படிப்பட்ட முக்கியமான தருணங்கள் அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
ஓகே. ஸோ இந்த முக்கியமான தருணங்கள் அப்படின்னு எடுக்கும்போது இது ஒர்க் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை இவங்க லைஃப் சம்மந்தமாக இருக்கலாம், எது சம்மந்தமாக இருந்தாலும் இது நியூ பிகினிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த நபர்கள் வந்து இதை நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன், இந்த விஷயத்த நான் பண்ண போகிறேன், இந்த இடத்துல எனக்கு உன்னோட சப்போர்ட்டும் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயங்கள் இந்த நபரோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒரு தருணத்தை நோக்கி இவங்களோட வாழ்க்கை வந்து நகரப்போது. அந்த நேரம் வந்து உங்ககிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. ஓகே. ஸோ இங்கே நீங்கள் ஸ்டெக் மூமெண்ட்டில் இருக்கிறதுனால கூட இந்த இடத்துல உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாமல் இருக்கலாம். மேபி இந்த நபர்களுக்கு கூட இந்த இடத்துல திருமணம் ஏதாவது ஃபிக்ஸ் ஆகியிருக்கலாம். இவங்க வாழ்க்கை அப்படிங்கும்போது வாழ்க்கையை பற்றின அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். இந்த நபர்கள் உங்களை திருமணம் பண்ணிக்கொண்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணலாம். அல்லது அவங்க ஃபேமிலிக்கிட்டேயோ யார்கிட்டயோ அவங்க குடும்பத்தில் முக்கியமான நபர்கள்கிட்ட உங்களை ஷேர் பண்ணணும், உங்களை பற்றின விஷயத்த ஷேர் பண்ணணும், சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. பட் வந்து இந்த இடத்துல நீங்கள் அவங்களுக்காக நிற்கிறீங்களா அப்படின்றதே தெரியாமல் இருக்கலாம். ஓகே. ஸோ பேசிக்கொள்கிறது இல்லையா கூட இருக்கலாம். அப்போ நோ கான்டாக்டில் இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கலாம். ஓகே. ஸோ அப்போ இந்த பேசுகிறது இல்லை, ஒரு திருப்புமுனை இல்லை, ஒரு புதிய தொடக்கத்துக்கான வாய்ப்பு இல்லை. பட் இந்த இடத்துல நீ வேணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து அதிகமாகவே சிந்திச்சு கொண்டிருக்காங்க. ஓகே. இவங்களுக்கு அதுதான் இவங்களோட வாழ்க்கையில் வந்து சன், அதாவது ஒரு நியூ பிகினிங் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல உங்கள் நபர்கள் உங்களை விட்டு கடந்து கூட போயிட்டுருக்கலாம். இந்த இடத்துல நீ எனக்கு வேண்டாம், நான் என்னோடய லைஃப்பை பார்த்து கொண்டு போகிறேன் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு ஸ்தானம் வருது. இந்த இடத்துல அவங்க ஸ்ட்ராங் ஆகணும், அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலியை க்ரியேட் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்ற எண்ணம் வரும்போது இந்த இடத்துக்கு நீ வந்தால் நல்லா இருக்குமே, பட் உன்னை அடையிறதுக்கான வழிகள் வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல இப்போ உங்கள் நபர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா உங்களுடைய நபர்கள் வந்து ஆல்ரெடி இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டெக்கில் தான் நிற்குது. பட் வந்து இந்த இடத்துல ஒரு துணையாக நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு கூட இருக்கலாம். இல்லை என் குடும்பத்தார்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கொள்ளணுன்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த நபர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கலாம். அதுதான் டெத்தாக இருக்கலாம். ஓகே. பட் வந்து அவங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை எப்படி ஷேர் பண்ணிக்கொள்கிறது, எப்படி இன்னொரு தடவை சொல்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே. இந்த நபர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா முக்கியமான தருணங்கள் அப்படிங்கும்போது சில விஷயத்துக்கு இந்த நபர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போது இவங்களோட வாழ்க்கையில் வந்து இந்த முக்கியமான கட்டத்தை நோக்கி போகிறாங்க அப்படிங்கும்போது இதில் உங்களோட சப்போர்ட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு அதிகமாகவும் சிந்திச்சு கொண்டிருக்காங்க அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து அவங்களுக்கு உண்மையாகவே இன்னொரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அல்லது இவங்களோட வாழ்க்கை திருமணத்தை நோக்கி போகுது அப்படின்னாலும் இந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஹைட் பண்ணியிருக்கலாம். அப்போது அவங்களோட லைஃப்பில் மறைக்கப்பட்ட சில நிறைய விஷயங்கள் வந்து இருக்கலாம். அந்த விஷயத்த மறைச்சு கொண்டே உங்கள் கூட ஒரு லைஃப் வந்து ஒரு ரன் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டு மறைமுகமாக வச்சுக்கொண்டே உங்கள் கூட ஒரு ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த மறைக்கப்பட்ட விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஓகே.
ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுக்கு தெரியும், மேபி இந்த நபர்கள் வந்து உங்களை ஏமாற்றப்பட்டிருக்கலாம் நீங்கள். ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த நபர்கள் எஸ்கேப் ஆகி ஓடி இருக்கலாம், கைவிடப்பட்டு ஓடி இருக்கலாம். ஆனால் திரும்ப வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு நெடும் பயணம் போயாச்சு, இன்னொரு இடத்துல கமிட்மெண்ட்டும் கொடுத்தாச்சு, திரும்ப இந்த இடத்துல திரும்ப வந்து நீ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கு. அப்போ மறைக்கப்பட்ட விஷயங்கள் தெரிய வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களை ஏமாற்றி கொண்டிருக்காங்க, இல்லை இந்த இடத்துல அவங்களோட ஃபேமிலியை காரணம் காட்டி கூட ஒரு பொய்யா நடித்து எஸ்கேப் ஆகியிருக்கலாம். அப்போது மறைக்கப்பட்ட விஷயங்கள் தெரிய வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஓ my God, ஏன்னா இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டி இருக்கும், இவங்களுக்கு வேற ஒரு ரிலேஷன்ஷிப் கமிட்மெண்ட் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையுமே மறைச்சிட்டு இப்போ யாரையோ ஒருத்தரை காரணம் காட்டி உங்களை சும்மா ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு இவங்களோட பாட்டை இவங்களோட லைஃப்பை பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கலாம். ஏன்னா இங்கே அதுதான் தெரியுது. ஏன்னா மறைக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் பெரிய மறைக்கப்பட்ட விஷயமா தெரிய வருது. என்னென்னா இன்னொருத்தரோட அவங்களுக்கு வந்து ஒரு லைஃப் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்காங்க. மேபி சொல்லியிருக்கலாம், எனக்கு இந்த இடத்துல சந்தோஷம் கிடையாது, ஸ்ட்ராங் கிடையாது, என்னை ஹர்ட் பண்ணுறாங்க, அதனால நான் உன்னை தேர்வு பண்ணேன் அப்படின்னு. ஆனால் உண்மை என்னென்னா இப்படியெல்லாம் உங்கள் நபர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாமே மறைச்சு உங்களை வந்து அவங்களோட வழியில் ஈர்த்து கொள்றதுக்காக இந்த நபர்கள் போடுற ட்ராமாவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் இந்த இடத்துல கமிட்மெண்ட் தர்றேன் அப்படின்ற மாதிரி எதுவும் வரலை. பட் வந்து இவங்க மனசுக்குள்ளே அந்த ஒளிச்சு வச்சிருந்த விஷயத்த வெளிப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. ஓகே, ஏன்னா அந்த விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய தருணங்கள் வந்து நெருங்கிட்டு இதுக்கு மேலே ஹைட் பண்ண முடியாது. இப்போ சும்மா காதல் அப்படின்னாலும் யாரையாவது காரணம் காட்டுறாங்க, காரணம் காட்டிட்டு எஸ்கேப் ஆகியிருக்காங்க அப்படின்னாலும் உண்மையாக என்ன நடந்தது அப்படின்றத தெளிவாக சொல்ல வராங்க. ஏன்னா தெளிவாக சொன்னால் மட்டும்தான் இந்த இடத்துல உங்கள் கூட அவங்களால ஒரு ட்ராவல் வந்து ரன் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் வந்து உண்மைத்தன்மை தெரியலை அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு இருக்க கன்ஃபியூஷன் தான். இதுக்கு முன்னாடியுமே இருக்கும், என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேனுது, இல்லை வேறு எது விஷயத்தில் ஏதாவது ஈர்ப்பு இருக்கா அப்படின்றது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு டவுட் இருந்து கொண்டே இருக்கும். அப்போது இந்த டவுட்டை வந்து கிளியர் படுத்தலை, இந்த நபர்கள் இப்போ சொல்லலை அப்படின்னா, மறைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நபர்களை விட்டுட்டு நீங்கள் தூரமாக தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு வரும் அப்படின்றாங்க. அப்போது நான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த நபர்களை வந்து ஏதாவது ஒரு நபர் வந்து நல்லாவே ஏமாற்றியிருக்கலாம். இந்த நபர்கள் நம்பி போன நபர்களே இந்த நபர்களை ஏமாற்றியிருக்கலாம். இங்கே 3 விதமான குரூப்ஸ் வந்து எனக்கு தெரியுது. ஓகே, குரூப் நம்பர் 1 என்னென்னா, என்னோட வாழ்க்கையில் நான் வந்து புதிய அத்தியாயத்தை நோக்கி போக போகிறேன். ஸோ இந்த புதிய அத்தியாயத்தில் எனக்கான விஷயத்தை நான் மேக் பண்ணிக்கொள்ள போகிறேன். ஸோ இதில் நீயும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க குரூப் 1. குரூப் 2 வந்து எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு நினச்சி நான் போயிட்டேன், பட் வந்து நான் திரும்பவும் நீ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு இங்கே ஏங்குறாங்க.
குரூப் 3 என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இடத்துல இந்த தேர்ட் பார்ட்டி யாரையாவது நம்பி போயிட்டுருக்கலாம். அந்த இடத்துல பயங்கரமாக இந்த நபர்கள் அடி வாங்கியிருக்கலாம். ஓகே, ஸோ அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த இடத்துல என்னால் நிற்க முடியாது அப்படிங்கிறது இந்த நபர்கள் வந்து ஒத்துக்கொள்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் முடியாது, இதுக்கு மேலே மறைக்க முடியாது, இதுக்கு மேலே இருக்கவும் முடியாது, இந்த உண்மையை ஓப்பனாக சொல்லிடலாம், வந்துடலாம் உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ ஓவரால் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கலாம். ஓகே, அப்போது இந்த காதலை பொறுத்து மறைக்கப்பட்ட விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு உங்களுடைய நபர்கள் எல்லாருமே தயாராக இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல இப்போ தேர்ட் பார்ட்டியை நம்பி போயிட்டு காயப்பட்ட நபர்கள் வந்து வர்றதுக்கு வந்து ஒரு கூச்சப்படலாம். ஏன்னா ஏதோ ஒரு காரணம் காட்டி தான் அந்த இடத்துல விட்டு எஸ்கேப் ஆகியிருக்காங்க. அப்போ திரும்ப வர்றதுக்கு இந்த நபர்கள் வந்து கூச்சப்படுறாங்க. ஸோ அதே மாதிரி பைல் 2 3ல் உள்ளவங்க கூச்சப்படுறாங்க. பைல் 2ல் உள்ளவங்க மீண்டும் வந்தால் நான் என்ன பண்ணுறது, நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன், பட் எப்படி பேஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது, நான் இவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயத்த நான் எப்படி சொல்வேன், இப்படி ஒரு விஷயத்த நீ இருக்கும்போதே பண்ணுன அப்படின்றத நான் எப்படி சொல்வேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே வந்து நிறைய போராட்டங்கள் வந்து போய் கொண்டிருக்கு. ஸோ நான் இந்த ரீடிங் வந்து கலெக்டிவாக தான் எடுத்தேன். ஓகே, பட் வந்து இங்கே எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டரோ ரீடிங்ஸ் வந்து ஃபைல் வந்து எனக்கு தெரியுது. ஓகே, ஸோ நான் அதனால சொல்கிறேன், உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, ஓகேயா? மற்றது இந்த நபர்கள் ஏற்கனவே ஒரு கமிட்மெண்ட்டான ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்த மறைச்சிட்டு கூட இந்த இடத்துல உங்ககிட்ட கதைச்சிருக்கலாம், ஒரு உறவு முறையை வந்து ரன் பண்ணியிருக்கலாம். ஆனால் பட் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல இது நபர்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்றது இங்கே கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. அது தெரியக்கூடிய தருணங்களும் வந்துட்டு உங்களுக்கும் சந்தேகம் வந்துட்டு அப்படிங்கும்போது இந்த நபர்களுக்கே ஒரு சிலமான பயங்கள் வந்துட்டு ஆல்ரெடி இந்த காதலில் நிறைய சந்தேகங்கள் வந்து பிச்சு பிச்சு போட்ட மாதிரி ஆகிட்டு இந்த விஷயமும் தெரிஞ்சால் என்ன ஆகுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில பதற்றம் வந்து இந்த நபர்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சமநிலை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறேன். ஓகே, சமநிலை இல்லை அப்படின்றதுனாலேயே ஒரு சில விஷயத்த உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி சொல்ல முடியாத மாதிரி சூழ்நிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்காம். ஓகே, அமைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த நபர்களுக்கு வந்து நிறைய சான்சஸை வந்து யூனிவர்ஸ் வந்து தந்துட்டாங்க. அந்த சான்ஸை இந்த நபர்கள் சரியாக பயன்படுத்தாமல் கூட இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ இவங்களுக்கு நிறைய சான்சஸ் கொடுத்து, அதாவது நீங்கள் கூட கொடுத்துருக்கலாம் உங்களோட சைடில் இருந்து புதுப்பிச்சு கொள்றதுக்கு, மாற்றி அமைச்சு கொள்றதுக்கு, இல்லை நீங்களே திரும்ப திரும்ப போய் கதைக்கிறதுக்கு. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நபர்கள் காதில் வாங்காததுனாலோ என்னமோ இப்போ இந்த நபர்களுக்கு எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் எடுத்துகிட்டு வந்து விட்டுருக்கு. அதாவது கனவுகளில் வந்து தடை நான் பார்க்குறேன். இந்த நபர்களுடைய கனவுகள்ல எல்லாம் தடை ஏற்பட்டு கொண்டிருக்கு, தடை ஏற்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணி இந்த காதலை மீட்டெடுக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு தவிப்பு தான் இவங்க மனசில் உண்மையாகவே இருந்து கொண்டிருக்கு. ஒரு பயமும் தவிப்பும் இருக்கிறத நாங்கள் பார்க்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து வாழ்க்கையில் ரொம்பவே போராடி தான் முன்னுக்கு வந்திருப்பாங்க. ஓகே. ஸோ அப்போ வந்து இந்த நபர்கள் நிறைய அழுக்குகளையும் காயங்களையும் துரோகங்களையும் தாண்டி வந்திருப்பாங்க. அப்போது இந்த காதலுக்காக திரும்பவும் அந்த நபர்கள் அவமானப்படுற மாதிரி இருக்கவும், இது நமக்கு செட் ஆகுமா, இது நம்மளோட ஃபேமிலிக்கு செட் ஆகுமா, இதை நம்மளை சுற்றி நிற்கிறவங்க எப்படி எடுத்துக்கொள்ளுவாங்க, இந்த இடத்துல எனக்கு ஒரு அசிங்கம் மாதிரி க்ரியேட் ஆகுமே அப்படின்ற மாதிரி இவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து இந்த காதல் வந்து பாதிக்கக்கூடும் அப்படின்றதுனால ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் இருக்காங்க. ஸோ அதனால அப்படிப்பட்ட நபர்கள் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்றத தீர்மானம் பண்ணிட்டு நகர்ந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே. ஸோ நான் இங்கே வரக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன், பட் நீங்கள் உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி எடுத்துக்கோங்க இந்த ரீடிங். ஓகே. ஸோ இந்த காதலுக்காக ஸ்டெப் எடுத்து வைப்போம் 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 அப்படின்னு நிறைய அந்த நபர்கள் யோசிச்சிருக்கலாம். பட் வந்து ஆக்ஷன் மூடில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த நபர்களை சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த காதலை வந்து ஒரு தடைப்படுத்தியிருக்கலாம். ஓகே. ஸோ இவங்க தடைப்படுத்தினதுனாலோ என்னமோ தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாத்தையுமே இந்த நபர்கள் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றது இந்த நபர்களுக்கு இப்போ தான் புரிய வருது. எவ்வளோ ஈஸியாக என் நபர் கூட நான் ஜாயின்ட் ஆகியிருக்கலாம், இந்த இடத்துல கிடைச்ச சந்தர்ப்பத்தெல்லாம் நான் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியை வந்து இந்த நபர்கள் இப்போ தான் ஃபீல் பண்ணி கொண்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த நபர்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், சுற்றி நிற்கிற நபர்களாக இருக்கட்டும், ஸோ இவங்க கொடுத்த கைடெல்லாம் கேட்டு கேட்டு ஓகே நம்ம பார்த்துக்கொள்ளலாம், இந்த நபர்கள் எங்கே போயிட போகிறாங்க அப்படின்ற ஒரு அலட்சிய தன்மையாக கூட இந்த காதலை வந்து இவங்க எடுத்துக்கொண்டிருக்கலாம். இந்த சீரியஸ்னஸ் புரியாமல் சும்மா விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் இப்போதான் இந்த நபர்களுக்கு மனசார இந்த காதல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுது. ஏன்னா நீங்கள் அந்த நபர்களை அதிகமாக நினைக்கிறீங்களா இருக்கும். ஓகே, இந்த இடத்துல டெலிபதி கனெக்ஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகலாம். அப்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், அதாவது நீங்கள் அந்த நபர்களை நினச்சி தவிக்கலாம், ஏங்கலாம், சில விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கலாம். ஓகே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களோட மனசுக்கு வந்து அந்த டெலிபதி கனெக்ஷன் ஒர்க் அவுட் ஆகி போகிறதுனாலோ என்னமோ இப்போ உங்களை பற்றி அதிகமான சிந்தனைகளில் வந்து இந்த நபர்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த நபர்களை பற்றி நீங்கள் ஏதாவது ட்ரீம்ஸ் கண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நபர்களை பொறுத்து காதல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது இவங்களோட உணர்ச்சிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்க நீங்கள் ட்ரீம்ஸில் இந்த நபர்களை கண்டிருக்கலாம், அல்லது ஏஞ்சல்ஸ் நம்பர் ஏதாவது ஒரு விஷயம் அடிக்கடி உங்களை கைட் பண்ணி கொண்டே இருக்கும். நீங்களே வேண்டாம் அப்படின்னு ஓடினாலுமே இந்த நபர்களோட ஞாபகங்கள் வந்து உங்களை துரத்தி கொண்டே இருக்குது அப்படின்னா அப்படியாப்பட்ட நபர்கள் மட்டுமே மீண்டும் உங்க கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஏன்னா இந்த இடத்துல 3 செட்டப் குரூப் வந்துருக்குன்னு சொன்னல, ஒரு குரூப் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி டன் முடிச்சுட்டு அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் மீண்டும் வர்றதுக்கான சான்சஸ் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, குரூப் 2 வந்து நான் தேர்ட் பார்ட்டியில் சிக்கிக்கொண்டேன், என்னை காப்பாற்று, எனக்கு இப்போ தான் உன் காதல் புரியுது அப்படின்னு ஒரு பரிதவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் அங்கே பார்க்குறேன். குரூப் நம்பர் 3 இந்த நபர்கள் எனக்கு தேர்ட் பார்ட்டியே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல நான் திரும்பவும் வந்து சேர்றேன் அப்படின்னு ஏங்குற மாதிரி தான் இருக்குது. ஓகேயா? அதாவது எல்லாருமே என்னை மைண்ட் வாஷ் பண்ணிட்டாங்க. உண்மையாகவே இந்த காதல் கூட நான் இருந்திருக்கலாம், உன் கூட இருந்திருக்கலாம், பட் இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றது இந்த நபர்களுக்கு வந்து ரொம்பவே இருக்குது. இப்போ கூட இவங்க மனசில் வந்து நிறைய போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் சுற்றி நிற்க நபர்கள் இன்னுமே இவங்களை அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியாமல் ஒரு ப்ளாக்கேஜஸ் பண்ணி கொண்டிருக்கலாம். அப்போ இந்த நபர்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் நீங்களாக வந்து கதைக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள் வந்து நிறையவே இந்த நபர்களை போட்டு குழப்பிட்டாங்க. இந்த காதலுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இல்லை உங்களை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் கனெக்ட் பண்ணி கழிச்சிருக்கலாம், உங்களுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்குது, உங்களுக்கு ஒரு வேறு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணி கதைச்சிருக்கலாம். ஸோ அதனாலேயே இந்த நபர்கள் வந்து ஸ்டெப் எடுத்து வைக்காமல் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து மைண்டில் நிறைய குழப்பங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. இந்த இடத்துல போய் கதைச்சா சரியாக இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த இடத்துல எதிர்பார்ப்புகள்லாம் என்ன இருக்குன்னா, நீங்களாம் வந்து கதைக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் அதிகபட்ச எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போது இப்படியான நபர்கள் நீங்கள் வேணும் அப்படின்றதுல ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. உங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருக்காங்க. ஓகேயா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்குமே ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் நபர்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அதில் எந்த விதமான முட்டுக்கட்டையும் கிடையாது. ஓகே, அப்போ முட்டுக்கட்டைகள் வந்து தகர்க்கப்படும். ஏன்னா முட்டுக்கட்டைகளை உருவாக்குறதே இந்த நபர்களை சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள் மைண்ட் வாஷ் பண்ணி கொண்டிருக்கலாம். அவங்களுக்கு வேற ஒரு விஷயம் இருக்குது, வேற ஒரு ஃபேமிலி இருக்குது. ஸோ அவங்க ஜாலியாக இருக்காங்க, நீ எதிர்பார்க்காத, நீ வந்துரு, இன்னுமே உன்னை ஏன் தேடலைன்னு உனக்கு தெரியுமா, இன்னுமே ஏன் இந்த காதலுக்கு ஒரு பதில் கொடுக்குறாங்கல்லன்னு உனக்கு தெரியுமா, ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்கே அப்படின்னு ஏதாவது ஒரு மைண்ட் வாஷ் பண்ணி கொண்டிருக்கலாம். ஏன்னா இங்கே அதிகபட்சமாக இந்த நபர்கள் சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்குது, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்க, சும்மா மெல்ட் பண்ண பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த நபர்களுக்கு, உங்களுடைய நபர்களுக்கு வந்து ஒரு குழப்பமாகவே இருந்து கொண்டிருக்கு, எது சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. யாரை நான் தேர்வு பண்ணுறது, இல்லை ஃபேமிலி சொல்கிற, நண்பர்கள் சொல்கிற இந்த நபரையா, அல்லது என்னுடைய இருக்கக்கூடிய நபரையா? அப்போது உங்கள் கூட கதைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சால் என் மனசில் இருக்கிறதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி சொல்லிடுவேன்ல. ஸோ அப்படியான சந்தர்ப்பங்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கேன், அப்படியான சந்தர்ப்பம் கிடைக்காதா அப்படின்றது தான் உண்மையாகவே உங்களுடைய நபர்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆழ்மன எண்ணங்கள். ஏன்னா இந்த நபர்கள் நீங்கள் வேணும் அப்படின்றதுல ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதில் 20% ஆன ஆட்கள் மட்டுமே ஆல்ரெடி டன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் மீதி இருக்க 2 வாயிலுமே என்ன சொல்லுதுன்னா, எப்படியாவது வந்துடலாம், எப்படியாவது மீட்டி கொள்ளலாம் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இந்த நபர்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து கதைக்கணும் என்று நினைக்கிறேன், ஓப்பனாக கதைக்கணும் என்று நினைக்கிறேன். மனசில் நான் இவ்வளோ ஒரு பொய்யான ஒரு விஷயத்த நான் ஹைட் பண்ணினேன், அது என்னோட தப்புன்னு தெரியுது. பட் இந்த தப்பை வந்து நான் சரிப்படுத்திக்கொள்ள ட்ரை பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் காது கொடுக்குற மாதிரி இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு கார்ட்ஸ்லேயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஓகே, அதுதான் இப்போ டெத்தாக போயிட்டுருக்கு அப்படின்னாலும் இதில் ஒரு திருப்பு முனை கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அந்த 20% ஆட்களை தவிர மற்ற எல்லா நபர்களும் உங்கள் கூட ஒரு தொடர்பு கொள்ளணும், கதைக்கணும் அப்படின்றாங்க. ஓகே, ஏன்னா கன்ஃபியூஷனாக இருக்குது. அந்த சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள் அப்படியே நோண்டி கொண்டே இருக்காங்க அப்படின்றதுனால என்னமோ இந்த இடத்துல ஓப்பனாக மனசு சொல்லக்கூடிய மாதிரி ஃப்ரீ டைம்ஸ் வந்து இந்த நபர்களுக்கு வந்து கிடைச்சிருக்காது. ஆனால் பார்த்து கொண்டிருக்காங்க. நீங்கள் கதைக்காமல் போயிட்டு நிற்கிறது இந்த நபர்களுக்கு தோணுது, என்ன ஒரு திமிரில் இருக்காங்க, என்னை பற்றி யோசிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இந்த நபர்களுக்கு இருந்து கொண்டிருக்காம். ஓகே, ஸோ அப்போ இவங்க ஆழ் மனசில் உண்மையான விஷயம் என்னென்னா, நான் மாட்டிக்கொண்டிருக்கேன், தயவு செஞ்சு என்னை காப்பாற்று, எனக்கிட்ட கொஞ்சம் நீ டைம் கொடுத்தீங்கனாலே போதும், இல்லை நீ இருக்க இங்கே இருக்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயத்த கொடுத்தீங்கனாலும் போதும், சைன் கொடுத்தீங்கனாலும் போதும், நான் ஓடி வந்து உங்ககிட்ட கதைச்சிருவேன், என் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த தடவை இந்த மாதிரி நபர்கள் உங்கள் கூட லைஃப்பில் வர்றாங்க அப்படின்னா இந்த நபர்கள் ஸ்திரமாக உங்க கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த விஷயத்தை தான் கரண்ட்லி உங்கள் நபர்கள் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு துடிச்சு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ஷேர் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கேன் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்றா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே பல இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.